நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மிரட்டி பார்த்த நாடு ஸ்மார்ட்டாக காய் நகர்த்தி அப்படியே சிக்ஸர் அடிச்சிருக்காங்க India. மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி ஒன்று காத்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது ட்ரம்ப் அவர்களுக்கு. அதை பற்றி நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்தே பார்த்தீங்கன்னா இதுதான் ட்ரம்ப்புடைய மாடல். அமெரிக்கா மீண்டும் அடாவடி பேச்சு, அப்படி என்ன நடந்துச்சு, இது இந்தியாவுக்கு எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நண்பேண்டா அப்படின்னு சொல்ற மாதிரி தான் ரஷ்யா வந்து இப்போ இந்தியாவுக்கு ஆதரவாக எங்களை நீ பிரிக்கணும்னு நினைச்சனா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி முடிஞ்சா செஞ்சுப்பார் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு சவால் விட்டுருக்காங்க. அதே போல அதிரடியாக உள்ளே நுழைந்த போர் விமானங்கள், இதனால கடும் பதற்றம் ஏற்பட்டிருக்கு. அதை பத்தி நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பல நண்பர்கள் நம்முடைய சேனலை பார்க்குறீங்க, லைக் பண்றீங்க, கமெண்ட் பண்றீங்க. ஆனால் அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமலே நம்முடைய வீடியோக்களை பார்த்துட்டு வர்றீங்க. இப்படியே பார்த்துட்டு வந்தீங்கன்னா ஒரு சில நாட்கள் நீங்கள் நம்முடைய வீடியோ பார்க்கலன்னா நம்மளுடைய நோட்டிஃபிகேஷன், நம்முடைய வீடியோக்கள் உங்களுக்கு வந்து சேராது. அதனால் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா அது பக்கத்துலேயே ஆல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போயிடலாம். India மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு இடையிலான வர்த்தக பேச்சுவார்த்தைகள் ஒரு முக்கியமான கட்டத்தை எட்டியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். வரும் காலங்களில் இந்த வர்த்தகம் வந்து மேலும் அதிகரிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வர்த்தகம் குறித்து இந்தியாவுக்கு தொடர்ந்து மாறுபட்ட சிக்னல்களை அளிச்சுட்டு வர்றாரு. ஒரு பக்கம் பிரதமர் Narendra Modi அவர்கள் கூட நட்பு மற்றும் பேச்சுவார்த்தைகள் குறித்து பேசுறாரு. மறுபக்கம் இந்திய மற்றும் சீன பொருட்கள் மேல நூறு சதவீதம் வரி விதிக்க ஐரோப்பிய ஒன்றியத்தை வலியுறுத்திட்டு வர்றாரு. ட்ரம்ப் அவர்களுடைய இந்த அணுகுமுறை இந்தியாவுக்கு குழப்பத்தையும் அபாயத்தையும் உருவாக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே இந்திய இறக்குமதி பொருட்கள் மீதான வரிகளை அமெரிக்கா ஐம்பது சதவீதமாக இரு மடங்காக உயர்த்தியிருக்கு. இப்போ ஐரோப்பாவும் இதே பாதையை பின்பற்ற வேண்டும் அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் விரும்புகிறாரு. இந்திய ஏற்றுமதியாளர்களுக்கு இது நிலையான வர்த்தக கொள்கையாக இல்லாமல் திடீர் அதிர்ச்சியாகவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் மேல வந்து அழுத்தம் கொடுக்கும் யுத்தியின் ஒரு பகுதியாக தான் சீனா மற்றும் இந்திய பொருட்களுக்கு நூறு சதவீதம் வரைக்கும் வரி விதிக்க ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அழுத்தம் கொடுத்துட்டு வர்றாரு. கடந்த நாலு நாட்களுக்கு முன்னாடியே ட்ரம்ப் இதற்கான கோரிக்கையை வைத்த நிலையில ட்ரம்ப் அவர்கள் மீண்டும் ஐரோப்பாவுக்கு அழுத்தம் கொடுத்திருக்கிறாராம். ஆனா இதே வேளையில India மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு இடையிலான வர்த்தக பேச்சுவார்த்தைகள் வந்து ஒரு முக்கியமான கட்டத்தை எட்டியிருக்கு அப்படிங்கிற செய்திகள் கிடைச்சிருக்கு. வரும் காலங்களில் இந்த வர்த்தகம் வந்து மேலும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இருதரப்பு வர்த்தகம் வந்து ஏற்கனவே நூத்தி முப்பத்தி ஏழு பில்லியன் டாலராக இருக்கும் நிலையில இரண்டு நாடுகளுக்கு இடையிலான பொருளாதார உறவுகளை மாற்றியமைக்கும் தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தை இறுதி செய்ய பேச்சுவார்த்தைகள் நடந்துட்டு வருது. இந்த ஆண்டு இறுதிக்குள்ள இதை முடிக்கும் நோக்கத்துல தீவிரமாக செயல்பட்டுட்டு வர்றாங்க. அதாவது ட்ரம்ப் அவர்கள் என்னதான் எதிர்ப்பு கொடுத்தாலும் India அந்த எதிர்ப்பை கண்டு கொள்ளாது. ஐரோப்பா கூட ஒப்பந்தங்களை செய்ய முயற்சி செய்யும். ட்ரம்ப் அவர்கள் அழுத்தம் கொடுத்தாலும் அதை மீறி India வந்து ஐரோப்பாவுடன் ஒப்பந்தத்தை மேற்கொள்ளும். அமெரிக்காவுடைய அழுத்தங்களுக்கு India அடிபணியாது அப்படிங்கிற தகவல் தான் வருது.
ஏற்கனவே நம்ம பல வீடியோக்களில் பார்த்துட்டோம், இந்தியாவை மிரட்டி அடிப்பணியை வைக்கணும் அப்படின்னு நினைச்சா அது ஒருபோதும் நடக்காது அப்படின்னு நேரடியாக இந்தியாவை மிரட்டி பார்த்த ட்ரம்ப் அவர்கள் இப்போ மற்ற நாடுகள், நேட்டோ நாடுகளையும் ஐரோப்பிய ஒன்றியத்தையும் உடனடியாக நீங்கள் வந்து இந்த மாதிரி நாங்கள் போட்ட மாதிரி ஐம்பது சதவீதத்திலேருந்து நூறு சதவீதம் வரைக்கும் India சீனா மேலே வரியை விதிங்க அப்படின்னு அழுத்தம் கொடுக்குறாங்க. ஆனால் எப்பேற்பட்ட மிரட்டல் வந்தாலும் India ஒருபோதும் தலை வணங்காது, அடி பணியாது அப்படிங்கிறத மீண்டும் மீண்டும் நிரூபிச்சுட்டு வர்றாங்க. ஆனால் இதே வேளையில இன்னொரு பக்கம் அமெரிக்கா வந்து அடாவடி பேச்ச ஒன்று பேசியிருக்காங்க. அதாவது ட்ரம்ப்புடைய இந்த புதிய மாடலை India ஏற்றுக்கொண்டே தீர வேண்டும் அப்படின்னும், அதாவது அமெரிக்காவுடைய வர்த்தக அமைச்சர் ஹோவர்ட் லுட்னிக் அவர்கள் இருக்கார் இல்லையா, மீண்டும் இந்தியாவை சீண்டும் வகையில பேசியிருக்கிறாரு. அதாவது அமெரிக்காவுக்கு எல்லா பொருட்களையும் தடையில்லாமல் ஏற்றுமதி செய்யும் India தன்னுடைய நாட்டுக்கு வெளிநாட்டு பொருட்கள் வருவதற்கு மட்டும் பல்வேறு கட்டுப்பாடுகளை விதிப்பதாக அவர் விமர்சனம் செஞ்சிருக்கிறாரு. இது தொடர்பாக அவர் என்ன சொல்றாருன்னா, தாங்கள் நூத்தி நாற்பது கோடி மக்கள் தொகையை கொண்ட நாடு அப்படின்னு India பெருமை பேசுது. ஆனா அந்த நூத்தி நாற்பது கோடி மக்கள் ஏன் ஒரு டன் சோளத்தை கூட அமெரிக்காவிலிருந்து வாங்க மறுக்கிறாங்க? அவர்களுடைய அனைத்து பொருட்களையும் நம்மிடம் இருக்கும் அவர்கள் சோளத்தை கூட வாங்க மறுப்பது உங்களுக்கு தவறாக தோன்றவில்லையா அப்படின்னு அவர் கேள்வியை எழுப்பியிருக்கிறாரு. இதுக்கான பதிலை நம்ம இந்த வீடியோ பார்த்துட்டு சொல்லுவோம் நண்பர்களே. அவர் ஏன் வந்து மிரட்டும் தொனியில பேசியிருக்கிறாரு, ஆனா உண்மையிலேயே அமெரிக்கால என்ன நடக்கு அப்படிங்கிறத நாம இப்ப பேசலாம். அதே போல India வந்து எல்லாத்துக்கும் வரியை விதிக்கிறாங்க, அதனாலதான் அதிபர் ட்ரம்ப் அவர்கள் வரிகளை குறைக்க சொல்லி கேட்கிறாரு. மேலும் India பல தடைகளையும் வரிகளை விதிப்பதால் India மேல ட்ரம்ப் விதித்த ஐம்பது சதவீத வரியில நியாயம் இருப்பதாகவே உணர்றேன். எந்த ஒரு வர்த்தக உறவாக இருந்தாலும் நேர்மை தேவை அப்படின்னே நான் நினைக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. மேலும் அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்க உங்களை எப்படி நடத்துறோமோ அதே போல எங்களையும் நடத்துங்க. பல வருட தவறுகளை நாம் சரி செய்ய வேண்டும். அதனால இது சரியாகிறது வரைக்கும் நாங்க வந்து பரஸ்பர வரிகளை விதிக்கிறோம். இதுவே ட்ரம்ப்புடைய மாடல். இதை நீங்க ஏத்துக்கிட்டீங்கன்னா உலகின் மிகப்பெரிய மார்க்கெட்ல, அதாவது அமெரிக்காவை அவர் சொல்றாரு, இந்த மார்க்கெட்ல உங்களால வர்த்தகம் செய்ய முடியும், இல்லைன்னா பிரச்சனையை நீங்களே அனுபவிங்க அப்படின்னு இந்தியாவை சீண்டும் வகையில் அவர் பேசியிருக்கிறாரு. ட்ரம்ப்புடைய இந்த அடாவடி நடவடிக்கை இந்திய அமெரிக்க உறவை கடுமையாக பாதிச்சிருக்கு. ரஷ்ய கச்சா எண்ணெய் மட்டுமில்லாம இந்தியா அமெரிக்கா வர்த்தக பேச்சுவார்த்தையில நிலவிட்டு வந்த இழுபறியும் கூட ட்ரம்ப்புடைய வரிக்கு காரணம் அப்படின்னு சொல்லப்பட்டது. ஓகே, வீடியோக்கு இடையில நம்ம சொல்லியிருந்தோம்லே அந்த பேச்சுவார்த்தையை வந்து கடைசியா சொல்லுவோம் அப்படின்னு, அமெரிக்கா ஏன் இப்ப கதறுது அப்படின்னு. அதாவது சோளம் இருக்கு இல்லையா, இதை வந்து அமெரிக்கா விளைவிக்கிறாங்க. இத்தனை ஆண்டுகளாக பார்த்தீங்க அப்படின்னா சீனா தான் அதிக அளவுல அமெரிக்கா கிட்ட இருந்து இறக்குமதி செஞ்சுட்டு வர்றாங்க. அந்த இறக்குமதியை சீனா என்ன பண்ணிட்டாங்கன்னா எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி இப்போ வந்து நிறுத்தியிருக்காங்க. இதனால அங்கே சோள விவசாயிகள் இருக்காங்களே அமெரிக்காவில், அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அடி வந்து விழ ஆரம்பிச்சிருக்கு. இதைத்தான் வந்து அவர் வந்து நீங்க எங்ககிட்ட சோளம் வாங்குங்க அப்படின்னு India கிட்ட கெஞ்சுறதை விட்டுட்டு மிரட்டுற தோணியில பேசியிருக்கிறாரு. கெஞ்சினாலே நாங்க வாங்க மாட்டோம், நீ மிரட்டுனா நாங்க வாங்குவோமா அப்படிங்கிற ரீதியில தான் இப்ப India இருக்காங்க. இதற்கிடையில தான் அமெரிக்காவுக்கு சரியான மூக்கொடைப்பு ஒன்று கொடுத்துருக்காங்க ரஷ்யா. அதாவது இந்தியாவுடனான உறவை முறிக்கும் முயற்சி தோல்வி அடையும் அப்படின்னு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்பை ரஷ்யா வந்து சொல்லியிருக்காங்க.
இது குறித்து ரஷ்யாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் வாங்குவதை நிறுத்துமாறு அமெரிக்கா மற்றும் நேட்டோவுடைய தொடர்ச்சியான அழுத்தங்களுக்கு எதிராக India வந்து உறுதியான நிலைப்பாட்டை எடுத்திருக்கு. அச்சுறுத்தல்கள் இருந்த போதிலும் India உறுதியாக இருக்கு. மேலும் இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே இருக்கும் உறவுகளை தொந்தரவு செய்யும் எந்த ஒரு முயற்சியும் தோல்வியடையும். இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான உறவுகள் முன்னேற்றம் கண்டுட்டு வருது. நீண்டகால ரஷ்ய இந்திய நட்பு கலாச்சாரம் உள்பட பல்வேறு விஷயங்கள்ல வேரூன்றி இருக்கு. தேசிய நலன்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படுது அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அதனால இந்தியாவையும் ரஷ்யாவையும் ஏதாவது பண்ணி பிரிச்சிடலாம் அல்லது எங்களுக்குள்ள ஒரு மோதலை உண்டாக்கலாம், விரிசலை உண்டாக்கலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது தோல்வியில தான் முடியும். யார் வந்தாலும் எங்களை அசைக்க முடியாது, முடிஞ்சதை உங்களால பாருங்க அப்படின்னு ரஷ்யாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் வந்து ட்ரம்ப் அவர்களுக்கு கடுமையான எச்சரிக்கை ஒன்று கொடுத்திருக்காங்க. இதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா, சமீபத்துல போலந்துக்குள்ள ரஷ்ய ட்ரோன்கள் நுழைந்திருந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இந்த நிலையில தான் இதை தொடர்ந்து மற்றொரு நேட்டோ நாடான ருமானியாவுக்குள்ள ரஷ்யாவுடைய ட்ரோன்கள் வந்து நுழைஞ்சிருக்கு. ரஷ்ய ட்ரோன் ஒன்று தங்களுடைய வான்வெளியை அத்துமீறி நுழைந்ததாக ருமேனியாவை தெரிவிச்சிருக்காங்க. அதாவது நேற்று முன்தினம் பார்த்தீங்கன்னா யுக்ரைனில் நடந்த ரஷ்ய தாக்குதலை கண்காணிச்சிட்டு வந்த ருமேனியா போர் விமானங்கள் யுக்ரைனுடைய தெற்கு எல்லைக்கு அருகே அந்த ட்ரோனை கண்டுபிடித்ததாக தெரிவிச்சிருக்காங்க. இந்த அத்துமீறல் தவறுதலாக நடந்தது கிடையாது அப்படின்னும் இது ரஷ்யாவுடைய போர் உருவாக்கத்தின் ஒரு பகுதியாக இருக்கும் அப்படின்னு யுக்ரைனுடைய அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. இந்த குற்றச்சாட்டுகளுக்கு ரஷ்யா இதுவரைக்கும் எந்த கருத்தையும் தெரிவிக்கல. ருமேனிய பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டான்யூப் நதியில யுக்ரைனுடைய உள்கட்டமைப்புகள் மேல ரஷ்ய வான்வெளி தாக்குதல்கள் நடந்ததுக்கு அப்புறம் எங்கள் இராணுவத்துடைய இரண்டு எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானங்கள் இரண்டு நாடுகளுடைய எல்லையை கண்காணிச்சாங்க. அப்போது ரஷ்ய ட்ரோனை கண்டுபிடிச்சிருக்காங்க. சிலியாவெச் கிராமத்துக்கு தென்மேற்கே இருபது கிலோமீட்டர் தொலைவில் இந்த ட்ரோன் வந்து கண்டறியப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் தான் ட்ரோன் ரேடார்ல இருந்து மறைஞ்சிருச்சு அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ரஷ்ய ட்ரோன் மக்கள் வசிக்கும் பகுதிகளின் மீது பறக்கல, அதனால உடனடி ஆபத்தை ஏற்படுத்தவில்லை. இருந்தாலும் வெளிநாட்டுடைய ட்ரோன் ஒன்று திடீரென எல்லைக்குள்ள ஊடுருவதை எங்களால் ஏற்க முடியாது அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அதே போல போலந்தும் சனிக்கிழமை ரஷ்ய ட்ரோன்கள் குறித்து எச்சரிக்கை விடுத்திருந்தாங்க. நாங்களும் எங்களுடைய நேச நாடுகளுடைய விமானப்படைகளும் தடுப்பு நடவடிக்கைகளை தொடங்கி இருக்கிறோம், எங்கள் தரைப்படைகளும் உஷார் நிலையில இருக்கு அப்படின்னு போலந்துடைய பிரதமர் டொனால்ட் டஸ்க் அவர்கள் எக்ஸ் தளத்துல பதிவிட்டிருந்தாரு. ஆனா போலந்தை தாக்கும் எண்ணம் எங்களுக்கு இல்லை அப்படின்னு ரஷ்யா வந்து தெளிவாக சொல்லியிருக்கு. ட்ரோன் அத்துமீறல் தவறுதலாக நடந்ததாகவும் விளக்கம் கொடுத்திருக்காங்க. இதுக்கு முன்னதாக போலந்துல ரஷ்ய ட்ரோன்கள் தென்பட்டதை அடுத்து நேட்டோ படைகள் திடீரென பயிற்சியில இறங்கியிருக்காங்க. டென்மார்க், பிரான்ஸ், இங்கிலாந்து மற்றும் ஜெர்மனி ஆகிய நாடுகள் தங்கள் படைகளை ஒருங்கிணைக்க தொடங்கியிருக்காங்க. மேலும் பல நாடுகள் இதுல சேரும் அப்படின்னு சொல்லப்படுது. நேட்டோவில் மொத்தம் முப்பத்தி ரெண்டு நாடுகள் உறுப்பினராக இருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. சரி நண்பர்கள், இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.